ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது தமிழக வெற்றி கழகம் அதோட தலைவர் விஜய் நடிகர் என்ன செஞ்சாருன்னா, இந்த ஆண்டு வந்து அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு என்ன செஞ்சார், பரிசுகள் கொடுத்தார். கண்டிப்பாக அது பாராட்ட வேண்டிய விஷயந்தான், அதில் மாற்று கருத்து எதுவுமே கிடையாது. அதே சமயத்தில் அந்த விழாவில் பேசின ஒருத்தர் என்ன சொன்னாருன்னா, நடிகர் விஜய் வந்து எவ்வளவு ஒரு அருமையாக மாணவர்களுக்கு உதவி செய்கிறாரு, அவரையே நாம் இளைய காமராஜர் அப்படின்னு சொல்லி புகழக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னார். உடனே விஜய்க்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. அப்படி சொன்ன அவரை தோளில் தட்டி கொடுத்து என்ன செஞ்சார், சிரிச்சுக்கிட்டார். அதாவது தன்னை வந்து இளைய காமராஜர்னு சொல்கிறத அவர் அங்கீகாரம் பெற்றுக்கிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். அதிலிருந்து இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இளைய காமராஜர் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கட்சிக்காரங்களும் ரசிகர்களும் புகழ்கிறாங்க. அதாவது நமக்கு தெரியும், நடிகர்கள் வந்து எப்போவுமே புகழ்ச்சிக்கு அடிமையானவர்கள் தான், அதில் சந்தேகமே கிடையாது. அதே சமயத்தில் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு தலைவர், முன்னாள் தலைவர், இப்போ ஒரு தலைவராக இல்லைங்கிறது நமக்கு தெரியும், அண்ணாமலை. அவர் வந்து என் மண் என் மக்கள் 234 தொகுதிக்கும் நடைப்பயணம் போனார். அப்போ வந்து ஒருத்தர் வந்து என்ன சொன்னார்னா அவர்கிட்ட, ஐயா நான் உங்களை காமராஜர் நாடார் மாதிரி பார்க்குறேன், அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு நல்ல விஷயம் செய்கிறீங்க அவர் போலையே அப்படின்னு சொன்ன உடனே அடுத்த நொடியை என்ன சொன்னார்னா, ஐயா நல்லா இருப்பீங்க, தயவுசெய்து அந்த ஒரு பெருந்தலைவரை என்னோட ஒப்பிடாதீங்க, நான் மிகச்சிறந்த மனிதர் கிடையாது அவரை மாதிரி, நான் ஒரு சாதாரண தொண்டன் தான், தயவுசெய்து அவர் கூட ஒப்பிடாதீங்க, அவர் கூட ஒப்பிடுறதுக்கு எந்த ஒரு தலைவரும் இது வரைக்கும் தமிழகத்தில் இருந்ததில்லை, இருக்க போகிறதும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் தலைவராக, இவர் தன்னை சின்ன காமராஜர்னு சொன்ன உடனே, இளங்காமராஜர் விஜய்ன்னு சொன்ன உடனே சந்தோஷப்பட்டு அவர் தோளில் தட்டி கொடுத்து அதை மற்றவங்களையும் பேச சொல்லி கொடுக்கறதுக்கு அலோவ் பண்ணுற இவர் பெருந்தலைவராக பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இவர் எலெக்ஷனில் முதல்ல நின்று ஜெயிக்கட்டும், ஜெயிச்சு ஒருவேளை ஆட்சியை பிடிச்சா, ஒருவேளை அது நடக்க போகிறதில்ல, ஒருவேளை ஆட்சியை பிடிச்சாருன்னா இவர் காமராஜரா அல்லது கருணாநிதியா அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.